நல்லா கவனிங்க. நியாயாதிபதிகள் ரெண்டாவது அதிகாரம் அஹ், பன்னெண்டாவது வசனம் இப்படி இப்படி சொல்லுது. என்ன அப்படின்னா, அஹ், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகி அஸ்தரோத்தையும் பாகாலையும் பின்பற்றி சோரம் போனார்கள் அப்படின்னு. ஆல்ரெடி நம்ம வந்துட்டு தாகோன் பத்தி ஒன்று சொல்லியிருக்கோம். அஸ்தரோத்து, இப்போ அஸ்தரோத் யாரு அப்படின்னா, அதுல சொல்லும் போதே சொன்னேன், தாகோனோட மனைவி தான் அஸ்தரோத்து. இல்ல இன்னொரு பேர் ஒன்று உண்டு, அஹ், தோப்பு விக்கிரக ஆவி அப்படின்னு நம்மளுக்கு வந்துட்டு பைபிளை வாசிக்கும் போது இருக்கும். தோப்பு விக்கிரக ஆவியும் இதுதான், அஹ், அஸ்தரோத்தும் இதுதான். அஹ், இல்லாட்டி இதை வந்துட்டு அஹ், இப்படி பேர்ல தான் சொல்லுவாங்க. கானான்ல அஹ், தேசத்துல ரொம்ப பிரபலமான பெண் கடவுள் இது. இந்த கடவுளோட தன்மை எதுக்காக இதை வணங்குனாங்க அப்படின்னா, இது வந்து தங்களை பாதுகாக்கும், ஃபெர்டிலிட்டி, வம்ச விருத்திக்குரிய பாலியலுக்குரிய தெய்வம் அப்படின்னு இதை வணங்கியிருக்காங்க. இதோட வழிபாடுகள் எல்லாம் எப்படின்னா, ரொம்ப அருவருக்கத்தக்க, ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத, ரொம்ப அருவருப்பான பொல்லாத ஒரு காரியமா இருக்கும். கொரிந்து பட்டணத்துல ஒரு அஹ், அஸ்தரத்தோட கோயில் ஒன்று இருந்துச்சுன்னா, அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆயிரம் விபச்சாரிகள் இருந்தாங்களாம். இந்த கோயிலுக்கு முன்னாடி விபச்சாரங்கள் தான் நடக்கும். ஒரு ஆயிரம் அஹ், அதே மாதிரி விபச்சார பெண்களை வச்சு இவங்க அந்த பாலியல் தொழில் தான் இது பண்ணுவாங்க. இந்த விபச்சாரம் நடக்கிறத பார்த்து இந்த அஸ்தரோத்தை வந்துட்டு சந்தோஷப்பட்டு இந்த மக்களை ஆசீர்வதிச்சு இந்த மக்களையும் பாதுகாப்பாலாம், குழந்தை வரத்தையும் எல்லாருக்கும் கொடுப்பா அப்படிங்கிறது அந்த ஜனங்களோட நம்பிக்கை. பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணியிருக்கு. பைபிள்ல எதெல்லாம் அருவருப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு, அந்த அருவருப்பெல்லாம் இங்கதான் நடக்கும். பைபிளுக்கு ரொம்ப அகைன்ஸ்டானது. இதை பார்த்து நிறைய நேரம் இந்த இஸ்ரவேலர்கள் இருக்கானுங்கல்ல, இவனுங்க என்ன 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 பண்ணிருக்கானுங்க, அப்பப்ப ஆண்டவரை விட்டு விலகி இங்கதான் போயிருக்கானுங்க, இதுலதான் போய் விழுந்திருக்கானுங்க. வீழ்ச்சி எப்போதுமே எங்க தெரியுமா வரும்? இந்த மாதிரி ஆப்போசிட் செக்ஸ். இதே மாதிரி இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அக்கா தான், தங்க தான், இல்லை வந்துட்டு அஹ், இப்போ என்ன ரொம்ப ஃப்ரெண்டு, பெஸ்டி, இதெல்லாம் சொல்லலாம் நம்ம. ஆனா சரியானதா, நம்மளை கவிழ்க்குதா, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வீழ்த்துதா அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். Be careful, இதுல ரொம்ப கவனமா இருங்க. இந்த அஸ்தரத்தோட ஆவி இன்னைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கு. அதை தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கும் வேலை செஞ்சிட்டு இருக்கு. கவனமா இருங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை காத்துக்கோங்க.